காவியம் பாடவா காதலே.
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா?
என்னை அங்க வச்சு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டு இங்க வந்து காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா கவிதையாகுமான்னு பாட்டு பாடிட்டு இருக்கா. பேதி எடுப்பா. என் புருஷனுக்கு போன் போடுறதுக்காகவே போனை கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். ஒரு சூஸ் கேட்டேன், நீ போட்டு போடா படுத்தியா இடி விழுவா. இவ மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட வேண்டியதா இருக்கு. குழந்தை குழந்தை செல்லம், குழந்தைம்மா.
யாரு? சித்தியா?
ஆமாண்டா நான் தான்.
நீங்க என்ன பெட்டி கட்டிட்டு போகலையா?
கேள்விய பாரு. பேதி எடுப்பா, எவ்வளவு உருப்பிடுவாளா? குப்பையில கிடந்தவளுக்கு கோபுரத்துல வாழ்க்கை கிடைச்சிருக்குல்ல. இவ இதுவும் பேசுவா என்னமும் பேசுவா. குழந்தை செல்லம், சித்தி நல்லா உட்கார்ந்து யோசிச்சிட்டேன்டா.
என்ன யோசிச்சிய? எப்படி வீட்டுக்கு போலாம்? நடந்து போலாமா, பஸ் ஏறி போலாமானியா?
அது இல்லடா செல்லம், நீ என்கிட்ட உதவி கேட்டால அத உனக்கு செஞ்சிடலான்னு நினைச்சு வந்திருக்கேன்டா.
என்னது உதவின்னு நான் கேட்டேனா? ஒரு சின்ன திருத்தம், உங்களை மிக்சியாவும் கிரைண்டராவும் யூஸ் பண்ணிக்கிறேன்னு கேட்டேன்.
அதான்டா செல்லம், உதவி உதவி. உனக்கு செய்யாம இந்த சித்தி வேற யாருக்கு உதவி செய்வேன்? நீ எனக்கு இன்னொரு பிள்ளை மாதிரி. உன்னால வேலை செய்ய முடியலன்னு கஷ்டப்படியா? உனக்காக சித்தி ஒன்று ரெண்டு வேலையை செஞ்சு தரேன்டா.
ஓ அப்படியா சித்தி, அப்படி முடிவெடுத்திருக்கீங்களோ?
ஆமாண்டா செல்லம். ஆனா நான் வேலை செஞ்சா உன் மாமியாரும் உன்னைய தான் ஏசுவாவ. அது மட்டும் இல்லாம நான் வேலை செய்யறத பார்த்துட்டு நீயும் கஷ்டப்படுவா. சித்தி இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறவளே நம்மளே செஞ்சிருவோம்னு நினைப்பா. அதனால நான் எதுக்கு வேலை செய்யணும், நான் ரூம்ல போய் இருக்கேன்டா. ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா மட்டும் கூப்பிடு, என்ன சரியா?
என்னது தேவைப்பட்ட கூடமா? உங்க பாருங்க சித்தி, நான் என்ன வேலை சொல்றேனோ அதை நீங்க செஞ்சே ஆகணும். நான் எங்க இருக்கணும் அங்க நீங்க பக்கத்துல பிஏ மாதிரி நின்றுட்டு இருக்கணும். நான் என்னென்ன வேலையெல்லாம் சொல்றேனோ அதை உடனே செஞ்சு முடிக்கணும். அதாவது மிக்சி கிரைண்டர்லாம் எப்படி சுத்துது அந்த வேகத்துக்கு கட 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 கடன்னு செஞ்சு முடிச்சிடணும். என்ன ஏதுன்னு என்கிட்ட கேள்வியே கேட்கக்கூடாது. முக்கியமான ஒரு கண்டிஷன், என் மாமியார்ட்ட நான் வேலை செஞ்சேன்னு போட்டு கொடுக்கக்கூடாது. போட்டு கொடுத்தியேன்னு கேள்விப்பட்டேன் உடனே சித்தப்பாவுக்கு நான் போவான்னு போட்டுருவேன்.
ஐயோ வேணாண்டா செல்லம், நீ சித்தப்பாக்கு போன் போட வேண்டிய அவசியமே வராது. சித்தி நீ சொல்றதுக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவேன். எல்லுனா என்னையா வந்து நின்றுவேன்.
எதுக்கு ஒண்ணு சொன்னா என்ன ஒண்ணா வந்து நிக்கிறிய? எள்ளுன்னு சொன்னா எள்ளாதான் வரணும், எண்ணெய்ன்னு சொன்னாதான் எண்ணெயா வரணும். புரியுதா சித்தி? கூமுட்ட மாதிரி மாத்தி மாத்தி செய்யக்கூடாது.
என்னென்ன பேச்சு பேசியா இவா? இவகிட்ட வந்து என் கரக மாட்ட வச்சிருச்சே. எல்லாத்துக்கும் காரணம் என் புருஷன். அந்த மனுஷன் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இவகிட்ட எல்லாம் நான் பேச்சு வாங்க வேண்டிய அவசியம் வந்திருக்குமா? இல்ல இவ சொல்ற வேலையில செய்ய வேண்டிய அவசியம் தான் எனக்கு வந்திருக்குமா? ஒரு வருத்தம் பொண்டாட்டினா எப்படி வச்சுக்கிறியா? இந்த ஆள் என்னடானா என்னை துரத்தி விடுறதுலயே இருக்கான். அந்த தொப்பி தலைய மாதிரி இவரும் எதையோ செட் பண்ணிட்டாரான்னு தெரியல. இல்லன்னா எதுக்காக நீ ஓயாம துரத்தி விடுறதுல குறிக்கோளா இருக்கணும்? பொண்டாட்டி ஸ்டேஷன்ல இருக்காளே, அவளை போய் கூட்டிட்டு வந்தாங்கிற எண்ணம் கூட இல்ல அவருக்கு. எண்ணம் கூட என்னைய நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு.
என்ன மனுஷனா கவனிக்கிற அவரை யார் கூடயாவது பழக்கம் வச்சிருக்காரான்னு. அந்த தொப்பி தலையா இருக்க அழகுக்கே அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி. என் புருஷன் சரத்குமார் மாதிரி அழகா இருப்பாரு. யார் கண்டா நாலஞ்சு கூட செட்டு பண்ணிருப்பாரு. விடக்கூடாது, ஃபாலோ பண்ணணும்.
ஓ சித்தியோ, என்ன ரொம்ப நேரமா மைண்ட் வாய்ஸ் போற மாதிரி இருக்கு?
அது ஒண்ணும் இல்லடா செல்லம், இந்த வீட்ல என்னென்ன வேலைலாம் இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சித்தி நீங்க எதுக்கு அதெல்லாம் யோசிச்சு கஷ்டப்பட்டு கிடக்குறிய? அதான் வேலை சொல்றதுக்கு நான் இருக்கேன்ல. முதல்ல என்ன பண்றீங்கன்னா அடுப்பங்கரையில ஒரு தேங்காய் எடுத்துக்கிடுங்க. அதை உடச்சி பாதியா ஆக்கிருங்க. அப்புறம் அதை நல்லா துருவுங்க. அம்மியில கொண்டு வச்சு அதை நல்லா கிறுக்கு கிறுக்குன்னு அரைங்க. அது கூட கொஞ்சம் வத்தல், அப்படியே கொத்தமல்லி, சோம்பு, சீரகம், குழம்புக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் அள்ளி வச்சு அரைங்க. எங்கள் வீட்டில் குழம்பு எல்லாம் நிறைய ஊற்றி சாப்பிட சித்தி. அதனால மிளகு ஒரு பெரிய பால் சைஸுக்கு அரைக்கணும். என்ன
குழந்தை அரைக்கணுமா கையிலையா?
பின்ன வாயிலையா?
இல்லடா செல்லம், அதான் நீ மிக்ஸி வாங்கி வச்சிருக்கல்ல, அதுலயே யாருக்கும் தெரியாம சத்தம் இல்லாம அரைச்சிரியனே.
அதுலயே சத்தம் இல்லாம தானே நானே அரைச்சிக்கிட்டு இருந்தேன். வந்து கெடுத்தது யாரு? அது மட்டும் இல்லாம எங்க அத்தைட்ட போய் போட்டு கொடுத்தது யாரு? இது மட்டுமா, கையிலேயே அரைச்சி குழம்பு வச்சாதான் நல்லா இருக்கும்னு சொன்னீங்களா? அதுக்கு தான் உங்க கையால அரைக்க சொல்லியிருக்கேன். போங்க சித்தி, நான் சமைக்க வர்றதுக்குள்ள மிளகு ரெடியா இருக்கணும்.
குழந்தை செல்லம், கையில அரைக்கிறத விட மிக்ஸில அரைச்சாதான்டா டேஸ்டா இருக்கும். நிறையவா அரைக்க முடியும், தேவைக்கு அரைச்சிக்கிடலாம். எங்க வீட்ல நான் மிக்ஸில தான் அரைப்பேன். குழம்பு அப்படியே சும்மா தேன் மாதிரி இருக்கும்னா பாரு.
சித்தி, எங்க வீட்டுல காரக்குழம்பு உரப்பா தான் இருக்கணும். தேன் மாதிரி இனிச்சு கிடந்தா எங்க அத்தை இனி விளக்கமாத்தாலே அடிப்பாவேன். அதனால கையிலே மசாலா அரைச்சிருங்க சித்தி.
குழந்தை செல்லம், நான் அம்மில அரைக்கிற மாதிரி உனக்கு மிக்ஸில அரைச்சு தரேன்டா.
இங்க பாருங்க சித்தி, மிக்சி கிரைண்டர்லாம் எப்படி வாயை மூடிட்டு அரைக்குதோ அந்த மாதிரி டக்கு டக்குன்னு அரைக்கணும். இப்படி கேள்வியெல்லாம் நின்று கேட்கக்கூடாது. போய் அம்மியில போட்டு அரைங்க போங்க. பின்னாடி நிழல்ல எடுத்துக்கொண்டு போட்டு அரைங்க.
நானே அம்மிய தூக்கணுமா?
போன் போடட்டா போறீங்களா?
இல்லடா, வேண்டாம் வேண்டாம், நான் போறேன். பேர்ல போவா, நீ அம்மில மசாலா அரைக்க சொல்லியா? என் வாழ்க்கையில நான் அம்மியே பார்த்தது இல்லடி. அதுவும் பால் சைஸ்க்கு அரைக்கணுமா? இந்த வீட்ல அவ்வளவா திம்பாவ கையெல்லாம் தேஞ்சு போயிருமே. எல்லாம் என் தலையெழுத்து. இந்த வீட்ல வந்து மாட்டிக்கிட்டேன் பாத்தியா? இந்த வீடு இல்லைன்னா நான் எங்க போய் தொலைக்க? இவன் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சாதான் இங்க இருக்க முடியும். இல்லைன்னா என் புருஷன் வந்து இங்க இருந்து அடிச்சு துரத்திடுவாரு. சொன்ன வேலையெல்லாம் செய்வோம்.
என்ன சித்தி ஒரு மணி நேரம் நின்று யோசிச்சுட்டு போகுது? ஏதோ திட்டம் போட்டுட்டு போதோ? பக்கத்துல போய் நின்று ஒழுங்கா அரைக்க தானே பார்க்கணும்.
பேர்ல போவ அவள மனுஷியா எப்படி அரைக்க விட்டுட்டா என்னைய? அவள நல்லா இருப்பாளா? ஐயோ ஐயோ, இடுப்பெல்லாம் உடைஞ்சிட்டு என்ன வலி வலிக்குது. மனசாட்சி இருக்க அவளுக்குலாம்? எப்படி அரைக்க விட்டுட்டாளே? தினமும் நான் இங்க இருந்துகிட்டு பந்து சைஸ்ல மசாலா அரைச்சு அவ்வளவுதான், இடுப்பெல்லாம் உடைஞ்சு போயிருமே. இவனை என்ன பண்ணலாம்? எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டேனே.
என் புருஷனும் சேர்க்க மாட்டாரு, வேற யார் வீட்டுக்கும் போகவும் முடியாது. இந்த வீடு மட்டும் தான் நம்மளுக்கு கிடைச்ச கதி. நம்ம மைனி மட்டும் தான் தம்பி பொண்டாட்டியாச்சேன்னு சேர்த்துக்கிடுது. தம்பியே சேர்க்காம இருக்கும்போது நம்மளும் சேர்க்காம இருக்கணுங்கிற எண்ணம் அதுக்கு மட்டும் தான் வரல. ஆனா மருமகளுவ சரியான விஷம் விஷம் விஷம். அதுக்கு இருக்க நல்ல குணம் இவ்வளவுக்கு இல்ல. ஒரு சித்தியாச்சே, வீட்டுக்கு வந்த விருந்தாளியாச்சே, அவியல வேலை வாங்க கூடாதுங்கிற எண்ணம் இருக்கா அவளுக்கு? பாடா படுத்துற பேர்ல போவா. எனக்கு ஒரு நேரம் வரும், அன்னைக்கு இவள மசாலா அரைக்க விட மாட்டேன். மசாலாவை மேல தடவி எண்ணெயில போட்டு பொரிச்சிரி.
சித்தி என்ன பொறிக்கிறேன் வறுக்கிறேன்னு சத்தமா பேசிட்டு இருக்கிய?
அது ஒண்ணு இல்லடா செல்லம், இந்த மசாலாவை அரைச்சி சிக்கன்ல தடவி பொரிச்சோன்னு வச்சுக்கியே அப்படி இருக்கும். அததான் நினைச்சிட்டு இருந்தேன். மிளகா பத்தியா என்ன கலருன்னு. எல்லாரும் காஷ்மீரி சில்லி காஷ்மீரி சில்லின்னு பாடியாவ கலருக்காக. நம்ம எதுக்கு அதாலி போடணும்? நம்ம வீட்டு மிளகாவே சூப்பரா கலரா இருக்கு.
சரி சித்தி, நீங்க என்ன மிளகாவே அரைக்கலையே?
ஐயோ, என்ன மிளகாய வச்சு அரைக்கலையோ? பேலவோ கண்டுபிடிச்சிட்டாலே என்னத்த சொல்ல?
சித்தி
சித்திக்கு கண்ணால பார்த்தாலே தெரிஞ்சிரும்டா, அது கலர் என்ன, சுவை என்ன, மணம் என்ன, காரம் என்னன்னு. அதனால தான் யோசிச்சிட்டு இருந்தேன்.
யோசிக்கல சித்தி, புலம்பிக்கிட்டு இருந்திய. வேக வேகமா மிக்சி வேகத்துல மசாலாவை அரைங்க. குழம்பு வைக்கணும், பன்னெண்டு மணிக்குள்ள சமைச்சு முடிக்கணும். எங்க அத்தை எல்லாம் ஏசி விடுவாவ. முதல்ல மிளகாயை அள்ளி வச்சு அரைங்க.
ஆ சரிடா, இதை அள்ளி வச்சு அரைக்கேன். நீ வெயில்ல நிக்காதடா, கருத்துருவா. உள்ள போய் நிழல்ல இருமா போ.
ஏன் சித்தி நீ போச்சுட்டு எது கிரிமினல் வேலை பார்க்கலான்னு பாக்குறீங்களோ?
சே சே, இதுல என்னடா கிரிமினல் வேலை பார்க்க முடியும்? சித்திடா, சித்திய பத்தி இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு. நான் உன்னோட நல்லதுக்காக தான் உள்ள போச்சேனே.
சரி சரி, குழம்பு வச்ச உடனே முதல்ல சோத்தை போட்டு உங்களுக்கு தான் ஊத்தி தருவேன் டெஸ்ட்டுக்கு. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒழுங்கா மசாலா அரைங்க.
ஆ சரிடா, அழகா அரைச்சு தாரேன். ஒன்னு ரெண்டா அரைச்சு போட்டுட்டு ஓடிடணும். அப்பதான் மைனி நாலு ஏச்சி ஏசுவாவ.
சித்தி
என்னடா செல்லம்?
இங்க பாருங்க சித்தி, மசாலாவை நல்லா வெண்ணெய் போல அரைக்கணும். கையில தொட்டு பார்த்தா வழுக்கிட்டு போனோம்.
அப்படியேம்மா வாழ்க்கை விட்டுருவோம்.
அந்த மாதிரி மசாலா அரைச்சி வரல, ரெண்டாவது மூணாவது நீ அரைக்க விட்டுக்கிட்டே இருப்பேன். சரியா சித்தி, ஞாபகத்துல வச்சுக்கிட்டு மசாலா அரைச்சி எடுத்துட்டு வாங்க.
சே இடி விழுவா, என்ன பேச்சு பேசிட்டு போறா? ஒண்ணு ரெண்டா அரைச்சிட்டு விட்டுறலான்னு பார்த்தா வெண்ணெய் போல அரைக்கணுமா? வெண்ணெய் போல. இவ இத்தனை நாள் அரைச்சால வெண்ணெய் போல தான் அரைச்சாலோ? என்னைய பார்த்தாதான் இவ்வளவுக்கு வெண்ணெய் தொன்னெல்லாம் ஞாபகம் வரும். நானே கஷ்டப்பட்டு அரைச்சிட்டு இருக்கேன், நீ சோதிக்கால்வே. ஒழுங்கா அரைச்சு கொடுக்கலன்னா மறுபடியும் மறுபடியும் அரைக்க விட்டுட்டே இருப்பாளோ? நாம வேற இங்கதான் தின்னு துவைக்க வேண்டியிருக்கு. ஒழுங்கா அரைச்சு கொடுப்போம்.
அனுஷ்காமா, அனுஷ்காமா,
அப்பா, அம்மா எங்கப்பா? போலீஸ் ஸ்டேஷன் போறேன்னு சொன்னீங்க, அம்மா கூட்டிட்டு வரலையா?
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேட்டேம்மா, உங்க அம்மா எங்க இல்ல.
என்னது, அம்மா அங்க இல்லையா? என்னப்பா சொல்றீங்க?
அம்மாக்கு என்னாச்சு? ஜெயில போட்டுட்டாங்களா? எதுக்குதான் அப்பயே போய் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன். எனக்கு அம்மா வேணும், கூட்டிட்டு வாங்கப்பா.
அனுஷ்கா, இந்த கேஸ் என்ன கோர்ட்டுக்கு போகலன்னா நானே போய் கேட்க போனேன். ஆனா யாரோ வந்து உங்க அம்மையை ஜாமீன்ல எடுத்துட்டதா சொல்றாங்க.
ஜாமீன்லையா? யார் எடுத்தா?
அதாம்மா எனக்கும் தெரியல. உங்க அம்மைக்கு நம்ம இல்லைனாலும் நிறைய ஆளுங்க இருக்காவ. அதான் அவளுக்கு யார் யாரோ உதவி செய்யாவ.
எப்பா அம்மா நிஜமால ஜாமீன்ல எடுத்திருந்தா இங்க தானே வந்திருக்கணும். அவங்க இங்க வரலன்னா என்னப்பா அர்த்தம்? அவங்கள ஜெயில போட்டுட்டாங்கப்பா. நீங்க ஒழுங்கா விசாரிச்சிருக்கலாம்ல.
கேஸ் கொடுத்தது நான் தானம்மா. கேஸ் கோர்ட்டுக்கு போச்சுன்னா நம்மளுக்கு சொல்லுவாங்களே. அது சொல்லவே இல்லை. யாரோ வந்து ஜாமீன்ல எடுத்திருக்காங்க. நான் போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க. அதான் யாரோ இருக்கும் நானே யோசிச்சுட்டு வந்தேன்.
அம்மா வீட்டுக்கு வரவே இல்லப்பா.
உங்க அம்மைக்கு இது ஒரு வீடு தான் இருக்கும். அவ வர வர கொள்ளை கூட்டத்துக்கு தலைவி ஆயிட்டு வரா. இல்ல இல்ல, கடத்தல் கூட்டத்துக்கு தலைவி. அதனால அவளுக்கு ஏகப்பட்ட ஆளுங்க இருக்காங்க. தங்குறதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. நம்மளாம் அவளுக்கு தேவைப்பட மாட்டோமா? நீ அவளை நினைச்சு கவலைப்படாத.
எப்பா?
ஆமாமா, உன்னையே கடத்திருக்கல்ல. அப்ப பாத்துக்க அவ எவ்வளவு பெரிய ஆளுன்னு.
எப்பா அம்மா எனக்கு நல்லது பண்றதுக்கு தான் என்னைய கடத்துனாங்க.
நல்லது பண்றதுக்கு உன்னைய கடத்துவாளோ?
இல்லப்பா, அந்த பொண்ணை கடத்துறதுக்கு பதிலா அவனுங்க என்னைய கடத்திட்டானுங்க.
அந்த பொண்ணைய எதுக்குமா கடத்தணும்? உங்க அம்மைக்கு உடம்பு முழுக்க கெட்ட புத்தியா இருக்கு. அதனால தான் இப்படி கிரிமினலாவே யோசிக்கா.
எப்பா அதை விடுங்கப்பா, அம்மா எங்கன்னு தேடுங்கப்பா.
ஓ, எங்க போனாலும் எங்கம்மா போய் தேட? யார் வந்து ஜாமீன்ல எடுத்தாங்கன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்களே.
எப்பா ஒருவேளை அத்தை ஜாமீன்ல எடுத்திருப்பாங்களோ?
எங்க அக்கா என்கிட்ட கேட்காம அதெல்லாம் செய்ய மாட்டா.
எப்பா அத்தைக்கு போன் பண்ணி கேளுங்கப்பா, அம்மாங்க வந்திருக்காங்களா இல்லையான்னு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. சீக்கிரமா போன் போட்டு கேளுங்க.
ஆளாதம்மா போன் போட்டு கேக்கே. ஹலோ.